அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினம் ஒரு தகவல். தகவல் எண் ஆயிரத்து நூற்று நாற்பத்தி ஒன்பது. தலைப்பு ஏழைகள் தொடர் பனிரெண்டு. அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏழைகளுக்கு வழங்குமாறு ஏவுகின்றேன். வசதி படைத்தவர்கள் அப்படி வழங்குவதன் மூலமாக அல்லாஹுடைய நெருக்கத்தையும் நேசத்தையும் சொர்க்கத்திலே உயரிய படித்தரத்தையும் அவர்கள் பெறுவார்கள். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே கூறுகின்றான், இன் துப்து ஸதகாத்தி ஃபனி ஃபனி ஃபனிஅம்மா ஹிய வ இன் துக்ஃபூஹா வ தூதுஹல் ஃபுகராஅ ஃபஹுவ கைருல் லக்கும் வ யுகஃபிரு அன்கும் மின் சய்யிஆத்திக்கும் வல்லாஹு பிமா தஅமலூன ஹபீர். தான தர்மங்களை நீங்கள் வெளிப்படையாக செய்தால் அதுவும் நல்லது. ஏனெனில் அவ்வாறு செய்ய பிறரையும் அது தூண்டும். எனினும் அவற்றை மறைத்து ஏழைகளுக்கு வழங்கினால் அது உங்களுக்கு இன்னும் நல்லது. தர்மங்களால் அவன் உங்களை தர்மங்களால் அவன் உங்கள் தீமைகளை அழித்து விடுவான். நீங்கள் செய்வதை அல்லாஹ் நன்கறிபவனாகவே இருக்கின்றான். இன்னும் அல்லாஹ் அதை தொடர்ந்தும் கூறுகின்றான், லைஸ அலைக ஹுதாஹும் வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷா வமா துன்ஃபிகு மின் கைரின் ஃபலிஅன்ஃபுசிக்கும் வமா துன்ஃபிகூன இல்லா இப்திஆ வஜ்ஹில்லாஹ் வமா துன்ஃபிகு மின் கைரின் யுவஃப இலைக்கும் வஅன்தும் லா துல்லமூன். இறைத்தூதரே, அவர்களை நேர்வழியில் சேர்ப்பது உம் பொறுப்பல்ல. ஆனால் தான் நாடியவர்களை அல்லாஹ் நேர்வழியில் செலுத்துகின்றான். இன்னும் நல்லதில் நீங்கள் எதை செலவிடினும் அது உங்களுக்கே நன்மையாகும். அல்லாஹ்வின் திருப்தியை பெறுவதற்காகவே அன்றி வீண் பெருமைக்காக செலவு செய்யாதீர்கள். நல்லவற்றிலிருந்து நீங்கள் எதை செலவு செய்தாலும் ஏழைகளுக்கு வழங்கினாலும் அதற்குரிய நற்பலன் உங்களுக்கு நிறைவாக வழங்கப்படும். நீங்கள் அநியாயம் செய்யப்பட மாட்டீர்கள். லில் ஃபுகரா இல்லதீன உஹ்சிரு ஃபீ சபீலில்லாஹி லா யஸ்ததிஊன தர்பன் ஃபில் அர்த் யஹ்சபுஹுமுல் ஜாஹிலு அக்னியா மின தஅஃபுஃப் தஅரிஃபுஹும் பிஸீமாஹும் லா யஸ்அலூன அன்-நாஸ இல்ஹாஃபா வமா துன்ஃபிகு மின் கைரின் ஃபஇன்னல்லாஹ பிஹி அலீம்.
பூமியில் நடமாடி தம் வாழ்க்கை தேவைகளை நிறைவேற்ற எதுவும் செய்ய முடியாத அளவுக்கு அல்லாஹ்வின் பாதையில் தங்களை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்ட ஏழைகளுக்குத்தான் உங்களுடைய தான தர்மங்கள் உரியவையாகும். பிறரிடம் யாசிக்காத கேட்காத அவர்களுடைய பேணுதலை கண்டு அறியாதவன் அவர்களை செல்வந்தர்கள் என்று எண்ணிக்கொள்கின்றான். அவ்வளவு சுயமரியாதையோடு அவர்கள் பிறரிடம் யாசிக்க மாட்டார்கள். அவர்களுடைய அடையாளங்களால் அவர்களை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அவர்கள் மனிதர்களிடம் வருந்தி எதையும் கேட்க மாட்டார்கள். இத்தகையோருக்காக நல்லதிலிருந்து நீங்கள் எதை செலவு செய்தாலும் அதை நிச்சயமாக அல்லாஹ் நன்கறிகிறான். ஆக சுயமரியாதையோடு வாழ்பவர்கள், தேவைகளிலிருந்தும் பிறரிடம் யாசிக்காதவர்கள், இவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்குமாறு கூறுகின்றார். அப்படிப்பட்ட தான தர்மங்கள் மிகவும் நன்மை தரக்கூடியதாக இருக்கும். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆன் நெடுகிலும் இந்த தான தர்மங்களை ஏழைகளுக்கு வழங்குவதை அல்லாஹ் ஏவுகின்றார். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஓரிரு கவளம் உணவை அல்லது ஓரிரு ஓரிரு பேரிச்சம்பழங்களை பெறுவதற்காக மக்களிடம் மக்களிடம் அழைப்பவன் கேட்பவன் ஏழை அல்ல என்று கூறினார்கள். மக்கள், அப்படியானால் ஏழை யார் அல்லாஹ்வின் தூதரே என்று கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தன் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள எந்த செல்வத்தையும் அவன் பெற்றிருக்க மாட்டான். தன் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள எந்த செல்வத்தையும் அவன் பெற்றிருக்க மாட்டான். அவனது நிலையை அறிந்து அவனுக்கு தர தர்மமும் வழங்கப்படுவதில்லை. அவனுடைய நிலையை அறிந்து அவனுக்கு தர்மமும் வழங்கப்படுவதில்லை. தானும் வழியே சென்று மக்களிடம் கேட்க மாட்டான். அவனே உண்மையான ஏழை என்று விடையளித்தார்கள். செய்தி சஹீஹ் முஸ்லிமில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நாம் பார்த்த குர்ஆன் வசனங்களில் அவர்கள் மற்றவர்களிடம் யாசிக்காத அந்த நிலையை பார்த்து இவர்கள் பணக்காரர்களோ என்று மற்றவர்கள் அறியாதவர்கள் எண்ணக்கூடிய அளவுக்கு அவர்கள் பேணுதலாக சுயமரியாதையோடு இருப்பார்கள் என்று சொன்னதற்கிணங்க இந்த ஹதீஸிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேவைகள் இருந்தும் அந்த தேவைகளை பிறரிடம் கேட்காத அவர்களை தேடி தெரிந்து நீங்கள் கொடுக்க வேண்டும் என்பதைத்தான் குர்ஆன் வசனமும் அல்லாஹுடைய தூதருடைய பொன்மொழியும் நமக்கு உணர்த்துகின்றது. ஆகவே எவ்வளவோ பேர்கள் மாடி வீட்டு ஏழைகளாக இருப்பார்கள், இருப்பது மாடியிலேயாக இருக்கும். அவர்கள் அப்பொழுது மாடி வீடு கட்டியிருப்பார்கள். பிறகு அவர்களுடைய வாழ்வாதாரம் துண்டிக்கப்பட்டு அவர்கள் ஏழைகளாக இருப்பார்கள். ஆனாலும் பிறரிடம் கேட்பதற்கு தயங்கிக் கொண்டிருப்பார்கள். அத்தகையவர்களையும் அறிந்து நாம் அந்த தர்மத்தை சரியான முறையில் ஏழைகளுக்கு, அதுவும் இது போன்ற ஏழைகளுக்கு வழங்கும்போது அல்லாஹ் நமக்கு பல மடங்காக, ஒரு தானியத்தை நீங்கள் போடுகிறீர்கள், அது ஏழு கதிர்களை முளைப்பிக்கிறது. ஒவ்வொரு கதிர்களும் நூறு நூறு ஆக ஒன்றுக்கு எழுநூறு என்ற கணக்கிலே அல்லாஹுடைய திருப்தியை நாடி இத்தகையவர்களை கண்டு செல்வத்தை செலவிடும்போது அல்லாஹ் அதை பன்மடங்காக நமக்கு ஆக்கித் தருவான், இம்மையிலும் மறுமையிலும். இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.